அக்கா, உண்மையிலேயே நீங்க என்ன உங்க தங்கையா நினைச்சேன்னா இந்த பணத்தை வாங்கிக்கோங்க.
வேண்டாம் ஜெகதா.
இல்லக்கா, வாங்கிக்கோங்க, வாங்கிக்கோங்கக்கா, வாங்கிக்கோங்க.
ஜெகதா, இந்த ஒரு வார்த்தைக்காக தான் நான் வாங்கிக்கிறேன். மனசு சரியில்லை, குலதெய்வம் கோவிலுக்கு போயிட்டு வரேன்னு உமா கிட்ட பொய் சொல்லிட்டு தான் நான் இங்க வந்து, அவளும் என்ன அரை மனசாதான் அனுப்பி வச்சா. நான் போகணும் ஜெகதா.
சரி, நீங்க நல்லபடியா ஜாக்கிரதையா போயிட்டு வாங்கோ. போயிட்டு வாங்கோக்கா.
போயிட்டு வரேன்.
பூஜா, என்னங்க இது காலங்காத்தால? என்னங்க இது விடிஞ்ச விடியாமலும் வெட்டிங் ஏமா வந்து நிக்கிறீங்க?
நான் ஹாஸ்டலை காலி பண்ணிட்டு வந்துட்டேன்.
ஹாஸ்டலை காலி பண்ணிட்டீங்களா? என்னங்க நீங்க விளையாடுறீங்களா? திடீர்னு வந்துட்டேங்கிறீங்க, என்ன சொல்றீங்க?
பரத், நான் இனிமே இங்க உங்க கூட தான் தங்க போறேன்.
ஐயோ, என்னங்க சொல்றீங்க? நீங்க வந்து என் கூட தங்குறதா? ஐயோ, சான்ஸே இல்லைங்க, அதெல்லாம் தங்க முடியாது.
ஏன் தங்கினா என்ன?
அட நீங்க சும்மா இருங்க சார். இங்க பாருங்க, என் ரூம்ல நீங்க தங்குறதுலாம் வந்து பிராக்டிக்கலா சரியா வராதுங்க. நீங்களே நீங்க பண்றது நியாயமான்னு பாருங்க. முதல்ல இருந்த ஹாஸ்டல் பிடிக்கலன்னு சொன்னீங்க, நான் வேற ஹாஸ்டல் பார்த்து கொடுத்தேன். இந்த ஹாஸ்டலும் வேண்டாம், எனக்கு வந்து ஒரு ஹோம்லி அட்மாஸ்பியர் வேணும், ஒரு வீடு பாருன்னு சொன்னீங்க. நானும் அதுக்கு சரின்னு சொன்னேன். வீடு பார்த்துட்டு இருக்கேங்க. இன்னைக்கு சென்னை சிட்டில வாடகைக்கு வீடு கிடைக்கிறது என்ன சாதாரணமான விஷயமா? கொஞ்சம் டைம் எடுக்கும், நீ கொஞ்சம் பொறுமையா இருங்க, நான் சீக்கிரமா வீடு பார்த்துறேன். நீங்க முதல்ல கிளம்புங்க, நான் உங்களை ஹாஸ்டல் ட்ராப் பண்ணிடுறேன், வாங்க.
பரத், ஹாஸ்டல் இருந்தா தானே போறதுக்கு.
ஹாஸ்டல் இருந்தா தான் போறதுக்கா? என்னங்க பேசுறீங்க? அவ்வளோ பெரிய பில்டிங்கு, நேற்று கூட பார்த்தேன், அங்கதான் இருக்குது. எங்க போயிட போகுது, வாங்க.
நேத்து இருந்ததுங்க, இன்னைக்கு இல்ல.
என்னங்க சொல்றீங்க? நேற்றுக்கு இருந்தது இன்னைக்கு இல்லையா? ஐயோ, நீங்க தத்துவம் எல்லாம் பேசாதீங்க, என்னன்னு புரியுற மாதிரி சொல்லுங்க.
கவர்மெண்ட் நிலத்துல ஆக்கிரமிப்பா எங்க ஹாஸ்டல் பில்டிங்க கட்டியிருக்காங்க. இவ்ளோ நாளா கோர்ட்ல கேஸ் நடந்துட்டு இருந்தது. ஜட்ஜ்மெண்ட் வந்த உடனே எங்க ஸ்டே ஆர்டர் வாங்கிடுவாங்களோன்னு பயந்து ஆப்போசிட் பார்ட்டி ஆர்டர் கையில வந்த உடனே புல்டோசர் ஏத்தி எங்க ஹாஸ்டலை இடிக்கிறதுக்காக நேத்து நைட்டு வந்து நின்னுட்டாங்க. எல்லாருமே நடு தெருவுக்கு வந்துட்டோம். என்ன பண்றது, எங்க போறதுன்னு ஒண்ணுமே புரியல. சரி, நடுராத்திரியில உங்களை டிஸ்டர்ப் பண்ண வேண்டாமேனு தான் வெயிட் பண்ணி விடிஞ்ச உடனே வந்திருக்கேன்.
அடப்பாவமே, இப்படி நடக்குமா?
நடந்ததுனால தானே சொல்றா.
சரி, நடந்து நடந்துருத்தோ, நீ பொட்டி எடுத்துன்னு உள்ள போமா.
ஆமா, வேற எது? என்ன பேசுறீங்க? உங்களுக்கு வேணா நீங்க உங்க வீட்டுக்கு கூட்டு போங்க.
<laughs> என்னப்பா நீ வேற, இவருக்கு ஏது இடம்? இவாத்திலே இவருக்கு வாசல் தினதான் பர்மனன்ட் ஸ்டேயிங் பிளேஸ்.
உன்னை யாராவது கேட்டாளா?
கேட்கறனாலும் உண்மையை சொல்லணும்ல.
சரி, இப்ப நான் உள்ள போலாமா வேண்டாமா?
இல்ல, நீங்க வெளியில போங்கன்னு உங்களை சொல்லவும் முடியாது. நீங்க வந்துட்டீங்க, நீங்க உள்ள போங்க, நான் போய் ரெட்டியார்ட்ட பேசுறேன். அவர் என்ன ஏழரை கூட்ட போறாரோ என்ன பண்ண போறாரோ ஒன்றும் புரியல. யூனிஃபார்ம் வேற மாடியில காய்து போய். அட தள்ளுங்க சார்.
ஜோடி பொறுத்த நல்லா இல்லை.
எனக்கு என்னமோ இன்னும் 6 மாசத்துக்கு அப்புறம் வேற 2 பேரும் கல்யாணம் பண்ணி பாலோன்னு தோன்றது.
6 மாசமா? இன்னும் 2 மாசம் கல்யாணம் நடக்கணும்னு நினைக்கிறேன்.
பெட்டு
உங்ககிட்ட யாராவது பெட்டு வைப்பாளா? போடா.
பயந்துன்னு ஓடுறது பாரு கிழம்.
நோ நோ நெவர், நடக்கவே நடக்காது. நீயும் அந்த பொண்ணும் ஒரே ரூம்ல தங்குறத நான் அனுமதிக்கவே மாட்டேன்.
சார் சார் கொஞ்சம் நிலைமையை புரிஞ்சுக்கங்க சார். அந்த பொண்ணு தங்கியிருந்த ஹாஸ்டல் இடிச்சிட்டாங்க. அந்த பொண்ணு பொட்டியோட வந்து நிக்குது. அந்த பொண்ணுக்கு சொந்தக்காரங்க யாருமே கிடையாது சார். சிட்டில என்ன விட்டு அந்த பொண்ணுக்கு வேற யாரையும் தெரியவும் தெரியாது. அதனாலதான் சார் உங்ககிட்ட உதவி கேட்கிறேன். இங்க பாருங்க, அந்த பொண்ணு ரூம்ல தங்கிடும் சார், நான் வெளியில படுத்துக்கிறேன்.
<laughs> பரத்து, நீ என்ன ரொம்ப ராங்கா புரிஞ்சுகிட்ட.
ராங்கா புரிஞ்சிருக்கணா? என்ன சொல்றீங்க?
என் பிரச்சனை அது கிடையாது. நீ எங்க வேணும்னாலும் படுத்து தூங்கு. உங்க மேட்டர் எனக்கு முக்கியம் இல்லை. எனக்கு முக்கியம் என் மீட்டர். ரெண்டு பேரும் ஒரே ரூம்ல தங்குனா இப்ப இருக்கிற வாடகையை ரெண்டு பேரும் ஷேர் பண்ணிக்குவீங்க, 50-50. அது உங்களுக்கு கெயின், எனக்கு லாஸ். அதனால உன் ரூமுக்கு ஆப்போசிட்ல ஒரு ரூம் இருக்குல்ல, அத நான் அந்த பொண்ணுக்கு கொடுத்துறேன்.
அப்பா
ஹலோ, அதுக்கு தனியா மீட்டர் வாடகையை கலெக்ட் பண்ணிக்கிறேன்.
எவ்வளவுதானா மேட்ரு? நான் என்னமோ ஏதோ பயந்து போயிட்டேன் sir. Double okay sir.
Oh good.
நமஸ்காரம்.
ஆ வாங்க வாங்க, நமஸ்காரம். நன்னா இருக்கல?
ஏதோ இருக்கேன். இந்தாங்க, இதில் 618 ரூபா இருக்கு. அன்னைக்கு ஹோட்டலில் சாப்பிட்டு பில்லு பே பண்ணா போயிட்டோம். அதுக்கு உண்டான பணம் தான் இது.
இதுக்கு என்ன இப்ப அவசரம்?
எப்படியாவது புரட்டி தந்தணும்னு ஒரு உத்வேகம். சாப்பிட விட்டாருச்சே, பணம் தராம சாப்பிட்டோமே, வந்தாவா எழுந்து வந்துட்டோமேன்னு மனசு அரைச்சுட்டே இருந்தது. இப்போ உங்க கையில பணத்தை சேர்த்துட்டா என் மனசு லேசாயிடும். இந்தாங்க.
இந்த பாருங்க, உங்களுக்கு நிம்மதி கிடைக்கிறதுனா இந்த பணத்தை நான் சந்தோஷமா வாங்கிக்கிறேன்.
பொதுவா இந்த வயசு வரைக்கும் யாரும் என்னை பார்த்து கேள்வி கேட்டதே கிடையாது. அப்படியே எவனாவது கேட்டா கூட போடா போடலங்க நான் போயிட்டே இருப்பேன். தலையில முடியலனாலும் வணங்கா முடியாவே வாழ்ந்துட்டேன். முதல் தடவையா நீங்க கேட்ட கேள்வியும் பண்ணின அட்வைஸும் தான் என்னை யோசிக்க வச்சிருக்கு.
நான் உங்க மனசை புண்படுத்திட்டேனா?
ஐயோ, நீங்க புண்படுத்தல, என்ன பண்படுத்திருக்கள். காத்து வீசுற பக்கம் போற பாய்மர படகு மாதிரி போயிட்டு இருந்த என்ன சரியான பாதையில திசை திருப்பி விட்டுருக்கள். மனசாட்சி மனசாட்சின்னு எல்லாரும் சொல்லுவா, நேக்கு அது என்னன்னு தெரியாது. ஆனா இப்ப மொத்தமா முதல் தடவையா நேக்கும் மனசாட்சி இருக்குன்னு தெரிஞ்சுண்டேன். அதுவா கேள்வி கேட்கறது, அதுவா பதில் சொல்லிக்கிறது, அதுவா சண்டை போடுறது, அதுவா சமாதானம் ஆயிடுறது. சுருக்கமா சொல்லப்போனா என்ன ஒரு மனுஷனா இப்பதான் நான் உணர்றேன். இத்தனை வருஷமா பூமிக்கு பாரமா இருந்திருக்கேன். உங்களை சந்திச்சதுக்கு அப்புறம் தான் என் பாதையிலையும் கொஞ்சம் வெளிச்சம் வர ஆரம்பிச்சிருக்கு.
உங்களுக்குள்ள இவ்வளவு மாற்றங்கள் வர நான் காரணமா இருக்கேன்னா அதுக்கு பகவானுக்கு தான் நன்றி சொல்லணும்.
ஆனா நான் நன்றி சொல்ல வேண்டியது இல்ல, நன்றி கடன் பட்டிருக்கிறது உங்களை தான். உங்களுக்கு நிறைய வேலை இருக்கும், அப்ப நான் உத்தரவு வாங்கிக்கிறேன். வரேன்.
ரொம்ப சந்தோஷம், வாங்க.
இங்கேதான் நிறுத்திக்கோ. ஒரு நிமிஷம்ப்பா, வக்கீல பார்த்துட்டு வந்துடுறேன்.
பொறுமையா வாங்கம்மா, ஒன்றும் அவசரம் இல்லை.
சரி. வணக்கம் சார்.
அட வாங்கம்மா, வாய்தா கூட இல்ல திடீர்னு வந்திருக்கீங்க.
உங்களுக்கு ஃபீஸ் கொடுத்து ரொம்ப நாள் ஆயிடுத்து. கொஞ்சம் பணம் வந்தது, கொடுத்துட்டு போலாமேன்னு வந்தேன்.
ஓ அப்படியா?
இருக்கும்போதே கொடுக்கறது தானே நல்லது.
அடடா,
இந்தாங்கோ,
என்ன அதிசயமா இருக்கு, ஆட்டோ புடிச்சிட்டு வந்து அவசர அவசரமா பணத்தை தரீங்க.
உங்களுக்கு சேர வேண்டியதை கொடுத்து தானே ஆகணும்.
ஆமா, எங்க உங்க வாயடி பொண்ணு கூட வரலையா?
அவ ஆபீஸ் போயிருக்கா.
அப்படியா?
அப்ப நான் வர்றேன்.
சரிம்மா,
இந்த கேஸ்ல எங்களுக்கு வர்ற தீர்ப்பை பொறுத்துதான் எங்க வாழ்க்கையே இருக்கு.
கவலையே படாதீங்கம்மா, கண்டிப்பா கேஸ் உங்க பக்கம் தான் ஜெயிக்கும்.
போலாமாப்பா?
ஆ போலாமா, உட்காருங்க.
ஊருக்கு போயிருந்தேன்ப்பா.
என்னம்மா சொல்றீங்க, ஊருக்கு போயிருந்தீங்களா?
ஆமா, உமாவுக்கு கூட தெரியாது. குலதெய்வம் கோவிலுக்கு போறேன்னு அவளாண்ட பொய் சொல்லிட்டு போயிட்டு வந்தேப்பா.
தினமும் காகத்துக்கு சாதம் வைப்பீங்களா?
ம். ஆமா, நீங்க எங்க வேலை செய்றீங்க?
நான் ஒரு முதியோர் இல்லத்துல வார்டனா இருக்கேன்.
ஓ, இந்த காம்பவுண்ட் பிடிச்சிருக்கா?
ரொம்ப பிடிச்சிருக்கு. இந்த காம்பவுண்ட்ல இருக்கிறவங்க எல்லாருக்கும் என்ன பிடிச்சிருக்குன்றதுனால இந்த காம்பவுண்டே எனக்கு பிடிச்சிருக்கு. உங்களை மாதிரி தாங்க எல்லாருமே ரொம்ப யதார்த்தமா பழகுறாங்க. என் வாழ்க்கையில நான் எல்லாத்தையுமே இழந்திருக்கேன். இழந்த எல்லாத்தையுமே பரத்தை சந்திச்சது மூலமா ஈடு கட்டிட்ட மாதிரி நான் உணர்றேங்க. He's such a great man.
உங்க சொந்த ஊர் எது?
தெரியாது.
தெரியாதா?
ஆக்சுவலா என்னை பத்தி எனக்கு எதுவுமே தெரியாது.
உங்க ஊர் உறவு இத பத்திலாம் தெரிஞ்சுக்கணும்னு உங்களுக்கு ஆசை இல்லையா?
முன்ன அந்த ஆசையெல்லாம் இருந்துச்சு, ஆனா இப்போ இல்ல. யாதும் ஊரே யாவரும் கேளீருன்ற அளவுக்கு மனசு பக்குவப்பட்டுருச்சு. இதுக்கெல்லாம் காரணம் யார் தெரியுமா? பரத். பெரிய மனசு, தெளிவான எண்ணங்கள், எல்லா நேரத்திலையும் எல்லாருக்கும் உதவி பண்ணணுன்ற ஒரு நல்ல குணம், சிரிச்ச முகம், எல்லா விஷயத்தையுமே ஈஸியா எடுத்துக்கிற கேரக்டர்னு அவரை பத்தி சொல்லிக்கிட்டே போலாம். He's such a wonderful person, Uma.
ஊர்ல உங்க வீடு தான் இருக்கிறதுலே பெரிய வீடு. ஊர்ல இருக்கிறவங்க எல்லாம் உங்க வீட்டுல இருக்கிறவங்க பேரை சொல்றதுக்கே பயப்படுவாங்க. ஏன் உங்க பேரை பெரிய வீட்டு பொண்ணு தானே, அப்படிதானே நாங்க எல்லாம் கூப்பிடுவோம். அப்பெல்லாம் ஒரு ஆசைங்க, என்னடா பெரிய வீடு பெரிய வீடுங்கிறாங்களே, ஒரு நாள் அந்த வீட்டுக்குள்ள நுழைஞ்சு ஃபுல்லா சுத்தி பார்க்கணும்னு. <laughs> ஆனா அதெல்லாம் கடைசி வரைக்கும் முடியாம போச்சுங்க.
பரத், பரத், பரத்.